ஏழ்மையின் கடவுள் பேசுகிறார் இந்த தம்பதிகள்கிட்ட. என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பார், உங்கள் அப்பா உயிரோடு இருந்த காலத்திலே நான் இங்கே வந்துட்டேன். பெரிய சொத்து எல்லாமே இருந்துச்சு உங்களுக்கு. ஆனால் உங்கள் அப்பா குடிக்கிறது, சூதாடுறது, சோம்பேறியாக இருக்கிறது, உழைக்காமல் இருந்துக்கிட்டு இருக்கிற சொத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். இதை உங்கள் அம்மா ஏதாச்சும் எடுத்து கேட்டால் உங்கள் அம்மாவை அடி வெளுத்துருவார். அப்போது உங்கள் அப்பா காலத்திலேயே நான் வந்துட்டேன். ஒவ்வொன்றா விற்று விற்று அவர் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். சாயங்காலம் சூரியன் மறையிற வரைக்கும் உங்கள் அப்பா வீட்டிலேயே படுத்து கிடப்பார். அதுக்கப்புறம் நண்பர்களோட போய் குடிக்க, கூத்தடிக்க, செலவு பண்ண இப்படியே இருந்தார். ஒவ்வொரு சொத்தாக விற்றுக்கிட்டு இப்படி செலவு பண்ணவும் வேலைக்கு ஆள் இல்லாமல் வேலைக்காரர்கள்லாம் ஒவ்வொருத்தராக விலகிட்டாங்க. இதை கண்டித்து உங்கள் தாத்தா பாட்டி கண்டித்து பார்த்தாங்க, அம்மா கண்டித்து பார்த்தாங்க, இவர் கேட்கல. இந்த அதிர்ச்சியிலே அவங்க எல்லாம் செத்துட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா குடி குடி குடின்னு இருந்து குடிச்சு வியாதி வந்து அவரும் செத்துட்டார். நான் அப்போ இருந்தே வந்துட்டேன் இந்த வீட்டுக்கு, ஏழ்மையின் கடவுள் நான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்தால் அந்த கொஞ்சோண்டு மிச்சம் இருந்த பூர்வீக சொத்து இந்த இடத்துல தான் உனக்கு வந்துச்சு. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி கடுமையாக உழைக்கிற நீனு இந்த இதுக்கு உனக்கு வந்த மனைவியும் ரொம்ப உழைக்கிறா உன் கூட சேர்ந்து. வீட்லேயும் நிம்மதியாக என்னால் படுத்து இருக்க முடியலை. ஏதாவது பாத்திரம் கழுவுறா, வேலை பார்க்குற, பார்த்துக்கிட்டே இருக்க, நேரம் சத்தமாக இருக்குது. நீங்கள் இப்படி இருக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு நிறைய நான் வந்து தொல்லை கொடுத்து பார்த்தேன். காக்கா அனுப்புனேன், கம்பளி பூச்சி அனுப்புனேன், முயல் அனுப்புனேன், காட்டு பன்னி அனுப்புனேன். நீங்கள் எதுக்கு அசராமல் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. இனிமே உங்களோட என்னால் காலம் தள்ள முடியாதடா, நான் கிளம்புறேன்டா, உங்களை விட்டு நான் கிளம்புறேன்டா அப்படின்ட்டு அந்த ஏழ்மையின் கடவுள் கிளம்புறாரு. அப்போ.